நம சிவாய.
தாது புஷ்டி லேகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருமருந்து, ஆண்மை குறைவுக்கு இது ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே வந்து மூலிகைகள். அத்திப்பழம், அத்திப்பழத்துலேருந்து எடுக்கப்பட்ட விதைகள் தான் இது. இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி விதை, வெங்காய விதை, தாமரை விதை, அரசன் விதை, பார்த்திங்கன்னா ஆலம் விதை, இது வந்து கட்டுக்கொடி தழை விராலி, இது ஓர் இதழ் தாமரை பொடி. பார்த்திங்கன்னா மதன காம பூ, அப்படி முருங்கை பிசின், பாதாம் பிசின், நிலப்பண்ணை கிழங்கு, முருங்கை விதை, பூனைக்காளி விதை. இது பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், ஒரிஜினல் கோரைக்கிழங்கு தான் இந்த கோரைக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னா பூமி சர்க்கரை கிழங்கு. இது பார்த்திங்கன்னா அதிமதுரம், சுவகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக அற்புதமான மருந்து. இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அமுக்குரா கிழங்கு. இது பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்றது. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சாலா மிஸ்ரி, இது விலை உயர்ந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஆடு தீண்டா பாலை, வால்மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடுத்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு, இது ஒரு சிலாசத்து பஷ்பம் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா வெள்ளி பஷ்பம் அப்படின்னு. இந்த பொருள் தாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உரலில் கொடுத்து தான் இடித்து நாங்கள் வந்து இந்த லேகியத்தை ரெடி பண்ணுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மிஷினில் அரைக்கும் போது அதோட சூடு பட்டு அதோட ஹீட் ஆகி அந்த மருந்தோட வீரியங்கள் குறைஞ்சிரும். அதனால் இதை உரலில் கொடுத்து நாங்கள் ஒவ்வொரு பொருளாக இடிக்கிறது, ரெண்டு மூணு பொருளாக இடிக்கிறது, இதை மாற்றி மாற்றி எப்படி செய்யணுன்றதை ஒரு முறையோடு இதை நாங்கள் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து இந்த முறைப்படி சேர்த்து அரைச்சி தான் அந்த லேகியத்தை இந்த பவுடர் எல்லாம் ஒன்று கலந்து எதை எதை எந்த அளவுக்கு கலக்கணும்னு கலந்து இப்போ ரெடி பண்ணி நம்ம தயார் நிலையில் வைத்திருக்கோம், வச்சிட்ருக்கோம். நாட்டு சர்க்கரையை இந்த மாதிரி வந்து தண்ணியில் கரைச்சிக்கணும். நல்லா பார்த்துங்க. பார்த்திங்கன்னா அடுப்பில் வாணல் வச்சுருக்கு, இதை பார்த்துக்கோங்க. இந்த வெல்லத்துலலாம் பார்த்திங்கன்னா சமயத்தில் வந்து இந்த துகள் துகளாக மண் இருக்கும். அதனால் இதை வந்து கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதை பாருங்கள், அந்த டேஸ்ட் நடக்குது பாருங்கள். இந்த மாதிரி போகக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகணும். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. இதுக்கு இன்னும் நிறைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவே வந்ததே தெரியாமல், அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தவறான பழக்க வழக்கங்களில், தவறான பழக்க வழக்கங்கள்னால் மது, பீடி, சிகரெட், ஆன்ஸு, புகையிலை, இந்த மாதிரி சம்மந்தத்துலேயும் ஆண்மை இழக்கிறது உண்டு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா சுய இன்பம் அப்படின்னு சொல்லுவ சொல்கிற பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு அதில் ஆண்மை இழந்தவர்களும் இருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய பேர் வந்து எப்படி எப்படி வெளிக்காட்டிக்கிறதுன்னு தெரியாமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் எந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தாலும் ஜீரோ பர்சன்டேஜில் இருந்தால் கூட இந்த லேகியம் அற்புதமாக குணப்படுத்திடும். அது வந்து ஒரு எழுபது மில்லியனை போய் தொடும்போது நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் வந்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தகப்பனாகிற சக்தியும் அந்த பலமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, சார் வந்து எனக்கு இன்னும் ஒரு மாதம் கொடுங்க சார். இந்த இது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நோய்க்கு ஏற்ற மாதிரி கூட அது கூட பொடி சிலதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக எந்த நிலையில் இருந்தாலும் ஜீரோ பர்சன்டேஜில் இருந்தாலும் இந்த மருந்தில் அவங்க பூரண குணமடைகிறது உறுதி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த விந்து முந்துதல் பிரச்சனை, அது பார்த்திங்கன்னா சாதாரணமாக எந்த பழக்கமும் இல்லையே எனக்கு, நான் குடும்பஸ்தனாக இருக்கிறேன், ஆனால் எங்கள் மனைவி வந்து கடைசியில் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் எனக்கு மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிற சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அது சாப்பிட பெரிய நோயாக நினச்சிக்கிட்டு அவங்க மன அழுத்தத்தில் உள்ளாகி அவங்க வந்து விரக்தியில் தள்ளப்பட்டுருவாங்க. பொதுவாக அந்த மன அழுத்தமே வந்து ஆண்மை குறைய வந்து வர வைக்கும். இது நிறையா மருத்துவ குறிப்புகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மன அழுத்தம் இருக்கக்கூடாது, அது வேறு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஏன் ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா, நிறைய இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் லேத்தில் வேலை செய்கிறவங்க, ஒர்க் ஷாப்பில் வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறவங்க, பட்டறையில் வேலை செய்கிறவங்க, பரோட்டா மாஸ்டராக வந்து ஹோட்டலில் கல்லில் அடுப்பு கல்லில் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்கிறவங்க, பன்னெண்டு மணி நேரம் நிற்கிறவங்க, டிரைவரு ரெஸ்ட் எடுக்காமல் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த ஹீட்டுனால் உடம்பு ஹீட்டு உண்டாகி அது மூலிமா வந்து ஆண்மையை வந்து இழக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ அப்படிப்பட்டவங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த லேகியெல்லாம் அற்புதமாக குணம் போயிடும். அதான் சொல்கிறேனே, ஒரு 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 அப்பாவாக்குற தகுதி இந்த இந்த லேகியத்துக்கு இருக்குன்னும் போது சாதாரண இந்த விந்து முதல் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அதான் விந்து நீர்த்து போயிருக்கும், பல ப்ராப்ளம் இருக்கும். அது சாதாரணமாக அந்த இந்த லேகியத்தை நீங்கள் எடுக்கும்போது முற்றிலும் குணமாகி உங்களுக்கு தேவையான அனைத்து உடல் பலனையும் பெறுவீர்கள். அது இந்த லேகியத்தில் உண்டு. அடுத்து இதில் என்ன ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அனைவரும் உட்கொள்ளலாம். அதாவது வந்து குழந்தைகள் முதல், குழந்தைகள்னால் ஒரு பத்து வயசுக்கு மேலே பெரியவர்கள் வரை அறுபது எழுபது எண்பது வயசு கூட சாப்பிட்லாம். இது ஆண்மைக்கு விட மற்றும் அதான் உள்ளுறுப்புகள் அனைத்தையும் சீர்திருத்தம் செய்து அதில் ஒவ்வொரு உள்ளுறுப்புலையும் உள்ள ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடிய திறன் இந்த லேகியத்துக்கு உண்டு. அது மாதிரி தான் பொருள்களை வந்து ஒவ்வொன்றும் சேர்த்துருக்கோம். அடுத்து சுகர் பேஷண்ட் கூட இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆடு திண்டா பாலை சேர்த்துருக்குறோம். தாராளமாக அவங்க சுகர் பேஷண்ட்டும் இதை எடுத்துக்கலாம். எந்த விதத்துலேயும் சுகர் கட்டு கட்டுக்குள் வருமே தவிர இன்க்ரீஸ் ஆகாது. சரி, ஓகே. இப்போது நீங்கள் அந்த பார்த்துட்ருக்க லேகியம் இப்போ அடுப்புலேருந்து இறக்கி இறக்கி இறக்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இறக்கி கீழே வச்சு லைட்டாக கிண்டி அதில் தேன் கலந்து என்னென்ன கலக்கணுமோ கலந்து ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து அதில் நிறையா கலந்ததெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல, ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காமிக்க முடியாது, இல்லை நாங்கள் எடிட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே. நீங்கள் இது வரைக்கும் பார்த்த லேகியம் தயாராகிடுச்சு. உங்களுக்கு தேவைனாலும் எந்த வித சந்தேகமாக இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.